Hi friends, welcome to Suha Samayal. பாய் வீடுகளில் சில மாவட்ட பகுதிகளில் பிரியாணிக்கு கண்டிப்பாக அந்த தால்சா இருக்கணும். குறிப்பாக மேலப்பாளையம், திருநெல்வேலி சைட்லாம் கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க. அந்த தால்சா எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு 20லேருந்து 25 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தால்சா பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 1/4 கிலோ துவரம்பருப்பு, ஒரு 150 கடலைப்பருப்பு ரெண்டையும் தனித்தனியாக ஒரு 1.5லேருந்து 2 மணி நேரம் ஊற போட்டு நல்லா கழுவி ஊற போட்டு அதை குக்கரில் சேர்த்து அது கூட ஒரு 6 பச்சை மிளகாய், இது வந்து மட்டனோட முள் கொழுப்பு அது போட்டு செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து இது ஒரு 1/2 கிலோ போல் வாங்கியிருக்கேன். அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 4லேருந்து 5 விசில் வரைக்கும் குக்கரில் போட்டு வச்சிடலாம். இதுக்கு தேவையான காய்கறிகள் வந்து கத்திரிக்காய், மாங்காய், கேரட்டு, வாழைக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸு எல்லா காய்கறியுமே போடலாம், நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சட்டி அடுப்பில் வச்சு அதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்து அது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து அதை கொஞ்சம் பொரியவும் அதில் வந்து ஒரு 3 பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரவும் இது கூட இப்போ நம்ம வந்து இஞ்சி பூடு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூடு பேஸ்ட்டு வந்து நான் ஒரு 2 பெரிய ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி பழத்தையும் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். இதில் வந்து கொஞ்சமாக வத்தத்தூள், சாம்பார் தூள் ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அதை கொஞ்சம் நல்லா வதங்கவும் நம்ம வெட்டி வச்சுருக்க காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பம்தான், காய்கறி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக மாங்காய் சேருங்க, கத்திரிக்காய் சேருங்க, மற்றபடி ஆப்ஷனல் தான், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோங்க. விட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த காய்கறி வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ பருப்புமே நல்லா வெந்துட்டு பாருங்கள். இந்த மட்டனுமே அது கூட சேர்ந்து நல்லா வெந்திருக்கும். லைட்டாக ஆப்பே வச்சே நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ வந்து காய்கறியும் முக்கால் பதம் நல்லா வெந்துட்டு அது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பையும் அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். புளி வந்து ஒரு சின்ன லெமன் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம மாங்காய்லாம் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக புளி சேர்த்தா போதும். வாழைக்காவை வந்து கடைசியாக சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா கலகலன்னு கொதித்து இறக்கவும் சூப்பரான தால்சா ரெடி. இது கூட மேலே கொஞ்சம் மல்லி இலையை போட்டு இறக்குனா அருமையான தால்சா ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே அட்டகாசமாக இருப்பான் இவன். பிரியாணிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும்.